என்னம்மா பண்ணுற?
வாயில் புண்ணாயிடுச்சு, சாப்பிடவே முடியல. இந்த சைடு ஒர்க் ஆகவே மாட்டுது, இந்த சைடு தான் சாப்பிட்றேன். ஆ ஆ ம் இப்படி எடுத்து இங்கே வச்சு அங்கே ஆ அப்படி சொன்னா உடம்பு சரியில்லாத ஆளுகிட்ட எதுனா சொல்லு, ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசு.
ம் ஆ ம் ம் மார்க்கெட்டு கூட்டு போனேன்.
ம் ம்
கூட்டு போயிட்டு மாம்பழம் வேணும் கீரை வேணும்னு சொன்னான்.
ம்
மாம்பழம் வாங்க கூட்டு போயிட்டு நடக்க சொன்னேன்.
ம்
நடந்தா எனக்கு கேராகுதுன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துட்டா.
ம் ம்
ம் இதே இது வீட்டு போகிறதுக்கு கடையில் இறக்கி விட்டேன். அப்போ ஏன் ஓடி வந்தா?
ம்
அப்போ கேர் ஆகலை. வீட்டுக்கும் கடைக்கு எவ்வளோ தூரம் இருக்குது. அப்போது எனக்கு மாம்பழம் வாங்கி தரக்கூடாதுன்னு சொன்னு பிளான் பண்ணிட்டா நீ.
இதெல்லாம் நீ உண்மையை பேசுகிற மாதிரி இல்லை, மனசுல இருக்கிற வஞ்சகத்தை கக்கற மாதிரி இருக்கு. ஒரு ஒரும்ப சரியில்லாத ஆளுகிட்ட இப்படியா பேசுவீங்க, வஞ்சத்தை காமிக்கிறீங்க?
அதாவது எனக்கு காசு செலவு பண்ணனா உனக்கு கஷ்டமாக இருக்குது, அப்படிதானா?
அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் அவசரப்பட்டு சொல்லாதீங்க. எனக்கு வாய் வலி அதிகமாக இருந்தது.
உண் உண்மையை சொல். ம்
அந்த வாய் வலி நிமித்தம் கேர்னஸ் வந்துச்சா, அதனால தான் திரும்பி வந்துட்டேன்.
வாய் வலினால கேரளா கேராகும். யாருக்காவது கேர் ஆகுமா சொல்லுங்க?
உண்மையாவே வாய் வலினால தாங்க கேராச்சு, அதனால தான்.
அப்போ எப்படி ரோ அங்கேருந்து இறக்கி விட்டேன். நூற்றம்பது மீட்டர் ஓடி வந்தீங்க வீட்டுக்கு கூட ஓடுன்ட்டு வேகமாக, ஆளே இல்லாமல். அப்போ கேர் ஆகலை.
அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு உங்களுக்கு மாம்பழம் வாங்கி தரணும்னு சொல்லி ரொம்ப ஆசை தான்.
ம்
ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் அவ்வளோ தூரம் நடந்து வர முடியல.
இது வெளியே
என்னால்.
சும்மா வெளியே ஆசை தானே?
ஆ
சும்மா வெளியில் வெளியே ஆசை, உள்ள ஆசை கிடையாது.
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தான் மனசில் வன்மத்தை வச்சுக்கின்னு கக்குறீங்க. நான் எனக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது.
போம்மா.
நீங்களே பாருங்க, உடம்பு சரியில்லாத ஆளுகிட்ட எதனா ஒரு ஆறு இதில் பேசணும், நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு எண்ணம் இல்லை. கடையில் வாங்குற இருக்கிற இட்லி வாங்காத கொடுத்துட்டு மாம்பழம் வாங்கி தரலன்னு கேட்குறாரு. நான் என்ன பண்ணுறது? எவ்வளோ பெரிய புண்ணு, வாய் வலிக்குது, ஆடு திறக்கவே முடியல.
இது ஒரு இது ஒரு பிரச்சனையா?
வாய் வலி தாங்க முடியாது, நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், சாப்பிட முடியாது, எவ்வளோ கஷ்டம். இவர் மாம்பழம் வாங்கி தரலன்னு என்னை கேட்குறாரு. நியாயமாக சொல்லுங்க.
வாய் வலிக்கு வாய் வலிக்குன்னு சொல்கிறாளே தவிர இன்னும் வாய் பேசிகிட்டே இருக்கிற, வாயை மூடுற மாதிரி இல்லை. அப்போ என்ன அர்த்தம்?
அப்போ நான் ஒரேடியாக வாயில கம்மு போட்டு ஒட்டிக்குவா?
ஏன் தெரியாது. அது ஒன்று உன் விருப்பம். வாய் வலிக்கு வாய்க்குன்னு சொல்கிற, அவன் வாய் திறந்துக்கிட்டே தான் இருக்கிறான். பேச்சு வந்துகிட்டே இருக்குது வாயிலேருந்து.
அட பாவீங்களா, நான் பேசவே கூடாது. நியாயமா நீங்களே சொல்லுங்க.
ம்.
இது நியாயமானு நீங்களே காமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.